அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, இன்றைய நாட்களிலே அகிலத்தின் அருள்கொடை என்று எல்லாம் வல்ல ஏக இறைவனால் புகழ்ந்து பாராட்டப்படக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்போம் என்ற அந்த தலைப்பில் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை உலகெங்கும் எடுத்து சொல்ல வேண்டுமென்ற உயரிய நோக்கத்தோடு ஒரு மாத காலம் தொடர் பிரச்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே அந்த ஒப்பற்ற தலைவர் அகில உலகத்திற்கும் வழிகாட்ட வந்தவர், மானிட சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக திகழ்ந்தவர், இந்த சமூகத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற வந்தவர். அப்படிப்பட்ட அந்த ஒப்பற்ற தலைவரை தெரிவது ஒவ்வொரு மனிதர் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. அகில உலக தலைவர்களால் பாராட்டப்பட்ட அந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகத்திற்கு தேவையான எல்லா விதமான அறிவுரைகளையும் போதனைகளையும் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த தலைவரை பின்பற்றி வாழக்கூடியவர்தான் உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும் என்பதை இறைவன் தெளிவாக சுட்டி காட்டுகின்றான். அந்த இறை தூதவர்கள் மக்களுக்கு போதித்த போதனைகள் ஏராளம். அந்த நபி செய்த மகத்தான புரட்சிகளில் ஒரு முக்கியமான ஒரு புரட்சி மனித நேயம். மனித நேயத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்டிய ஒப்பற்ற தலைவராக இருக்கிறார்கள். அன்றைய காலத்திலே மனிதர்களை ஆடு மாடுகளைப் போன்று விலை பேசுகின்ற ஒரு காலகட்டத்தில் தான் முகமது நபி அவர்கள் இறை தூதராக அறிமுகம் செய்யப்பட்டு மக்களை சத்தியத்தின்பால் அழைக்க துவங்கினார்கள். அப்படி அவர்கள் அழைக்க துவங்கிய காலத்தில் அடிமைகளாக கருதப்பட்டு வந்த அந்த மனிதர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்தார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிமையாக கருதுவது அது மனித நேயத்துக்கு உகந்ததல்ல. எல்லா மனிதர்களும் சமம், எல்லோரும் ஒருதாய் மக்கள். ஆதம் என்ற ஆதி மனிதனுடைய சந்ததிகள் தான் எல்லோரும். அவர்களுக்கு மத்தியிலே பிறப்பால் எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. அத்தனை பேர்களும் மனிதன் என்ற அடிப்படையிலே சமமாக சமத்துவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஒருவர் மற்றவரை மட்டமாக கருதுவரோ தாழ்ந்தவன் என்ற கண்ணோட்டத்தோடு பார்ப்பதோ கூடாது.
மனிதனாக பிறந்த அத்தனை பேர்களும் ஒருதாய் மக்கள், அவர்கள் அனைவரும் சகோதரர்கள் என்ற சகோதரத்து சகோதரத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்திய ஒப்பற்ற தலைவராக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிலைநாட்டி சென்ற இந்த சகோதரத்துவத்தையும் இந்த மனித நேயத்தையும் உலக மக்கள் யாவருக்கும் எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இது மாதிரியான தொடர் பிரச்சாரங்கள். இதை உலகத்தில் வாழுகின்ற அத்தனை மனிதர்களும் தெரிய வேண்டும். மனிதர்களை மனிதர்களாக மதித்து மனிதத்தன்மையோடு எல்லோரும் வாழ வேண்டும் என்கின்ற இந்த உண்மையை உலகுக்கு அறிய செய்வார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அந்த ஒப்பற்ற தலைவரை, மனிதநேயத்தை வலியுறுத்திவிட்டு சென்ற அந்த தலைவர் காட்டிய போதனையின் அடிப்படையிலே நாம் எல்லோரும் ஒருதாய் மக்கள் என்ற உண்மையை உணர்ந்து உலகத்திலே வாழ்ந்து இந்த மகத்தான இந்த தத்துவத்தை விட்டு சென்ற ஒப்பற்ற தலைவர் இறை தூதர் அகிலத்தின் அருட்கொடை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி புகழ்ந்து அவர்கள் மீது வாழ்த்துக்களை சொல்வோமாக என கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.